Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி இந்த வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பர் அண்ட் க்ரன்ச்சியான வேர்க்கடலை பர்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பர் அண்ட் டூப்பரான வேர்க்கடலை பர்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு எப்படி குயிக்காக செய்யுதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த ரெண்டே பொருள் வச்சு தான் நம்ம சூப்பரான அண்ட் க்ரன்ச்சியான வேர்க்கடலை பர்ஃபி செய்ய போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். ஒன்றே கால் கப் அளவு சுகர் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ எந்த கப்பில் வந்து நீங்கள் வேர்க்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயும் வந்து சுகரை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையில் கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதி பாதியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வேர்க்கடலை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வந்து ஹை ஸ்பீடில் வந்து வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து வேர்க்கடலை வந்து தீஞ்சு போயிடும். நம்ம அந்த அளவுக்கு வந்து நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ நல்லா இது மாதிரி கலரி கலரி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம எண்ணெயை வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா இந்த வறுபடுற சத்தமும் வந்து நல்லாவே கேட்கும். ஸோ நல்லா தீய விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ வேர்க்கடலையோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்து நல்லா ஆற போட்டுக்கலாம். ஒரு முறத்தில் கொட்டி ஆற போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக ஆறி வரும். ஸோ இந்த முறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மொழி வச்சுருக்கேன். இதை எப்படி மொழுவுறதுன்றதையும் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து போய் பார்த்துக்கோங்க. மீதி இருக்க வேர்க்கடலையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம ரெண்டாவதாக போட்ட வேர்க்கடலையும் நல்லா ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுருக்கு. நம்ம ரெண்டாவதாக வறுத்ததையும் மரத்தில் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இதை நல்லா ஆற போட்டுக்கோங்க. ஸோ தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோலெல்லாம் வந்து நல்லா நீக்கியாச்சு. ஸோ இப்போ இதை நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப போட்டு நீங்கள் அரைக்கக்கூடாது. ஸோ இது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோர்ஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி தான் நமக்கு கிடைக்கணும், பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜார் வந்து தண்ணி இல்லாமல் ட்ரையாக பார்த்துக்கோங்க. இதுலேயும் தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா ட்ரையாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை வந்து கேரமலைஸ் வந்து பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து கிளறி கிளறி விட்டோம் அப்படின்னா ஓரங்களை வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடும். ஸோ இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ ஒரு தேன் கலரில் வர வரைக்கும் இந்த சுகரை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சுகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்துலலாம் வந்து நல்லா மெல்ட் ஆகுது. ஸோ நம்ம போட்ட சுகர் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வந்து மெல்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் சுகரும் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். ஸோ இதே மாதிரி தேன் கலரில் வந்தால் தான் இந்த பர்ஃபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை விட நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஸோ நம்ம போட்ட சுகர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸோ நல்லா கரைஞ்சி இந்த தேன் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வேர்க்கடலையை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இதை வச்சு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நம்ம போட்ட சுகர் அதுக்கப்புறமா வேர்க்கடலை இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சர் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பர்ஃபியும் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியாகவும் கிடைக்கும். ஸோ நெய் வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும்.
ஸோ அதுக்குள்ளே சப்பாத்தி கட்டையில் வந்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க.
ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சப்பாத்தி கட்டையில் இதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா சப்பாத்தி கட்டை அளவுக்கு நல்லா பெருசாக வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து சூடு ஆறு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா ரொம்ப க்ரன்ச்சி ஆகிடும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ண முடியாது, ரொம்ப அன்ஈவனாக போயிடும். ஸோ இப்போவே நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஓரங்களை வந்து நம்ம கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு ஷேப்லாம் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஆற விட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா கோடும் போட்டதுக்கப்புறமா திருப்பி இந்த ஆப்போசிட் சைடு வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா கட் பண்ணியாச்சு. நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு க்ரன்ச்சியாக கிடைக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவே இருக்குது. ஸோ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் அண்ட் க்ரன்ச்சியான வேர்க்கடலை பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு நம்ம எவ்வளோ சூப்பர் அண்ட் குயிக்காக முடிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து நெய் வேணும்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு பொருளை மட்டும் வச்சுமே சூப்பரான பர்ஃபி கிடைக்கும். ஸோ இந்த பர்ஃபி வந்து பார்த்திங்கன்னா சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கட்டிங் பண்ணி வச்சிடணும். ஒன்ஸ் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சுன்னா இதை வந்து நம்ம கட் பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ இப்போ வந்து நான் இதை உடச்சி காட்டுறேன். பார்த்தீங்கனாலே நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஸோ இப்போ நான் சாப்பிடும் போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரன்ச்சியான சவுண்டு வந்து கேட்கும். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சுகர்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. ஸோ நம்ம எப்போதும் போல் நார்மலாக சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்தால் இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.